ஜிபிஎஸோடு இருக்குது, எல்லாம் ஜிபிஎஸோடு போயிருக்கும். இந்த பாட்டில் இருக்குது பாருங்க, உள்ளார நடுவில் சில பொருட்கள்லாம் இருக்கும்.
ம், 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 ம்.
ஒன்றில் வந்து இது கூட இருக்கும், இந்த சில்லி பவுடர் பேக்கெட் கூட இருக்கும்.
ஓ! சில்லி அதுவுமா?
அதை வாங்குறாங்க, அங்கே தான் வாங்குறாங்க, அங்கே தான் சொல்லி வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏடிஎஸ்பி சிவகங்கை சுகுமாரன் ஒரு சாக்கு பையோட வந்து, எனக்கு வாயில சொல்றதுக்கே கூச்சலாக இருக்கு, வேற வழி கிடையாது, உண்மையை தவிர எங்களை போன்றவர்கள் வேற எதுவும் பேச மாட்டார்கள் தெரிஞ்ச காரணத்திலான்னு சொல்றேன்.
ம், ம்.
சாக்கு பை எடுத்துட்டு வந்து இப்போ நான் காட்டின பொருள் எல்லாமே அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் அவர் யார், அந்த சார் யார் அப்படின்னாங்கல்ல, இங்கே நான் சொல்றேன், இந்த சார் யார்?
யா, யா.
எஸ்பி கிடையாது. எஸ்பியை தாண்டி ஒரு அதிகாரி, அது டிஐஜி கிடையாது, அது ஐஜி கிடையாது, அதை தாண்டி இருக்க ஒரு அதிகாரி தான் கீழே இருக்கக்கூடிய டிஎஸ்பியிடம் பேசி எஃப்ஐஆர் இல்லைனா கூட உன் ஸ்பெஷல் டீமை அனுப்புன்னு சொல்ல இந்த வழக்கில் வந்தார்.
ம். ஓ! அவ தானே மிக முக்கியமான குற்றவாளி ரேஞ்சுக்கு போற மாரி தெரியுதே.
இதெல்லாம் வெளியே வராது, உங்களை போன்ற மீடியா தான் இதெல்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. தொடர்ந்து இதுபோல நபர்களை நம்பாமல் இருங்கள், உயர் பதவியில் வைத்திருக்காதீர்கள் என்றை நான் ஓப்பனா சொல்ல விரும்புகிறேன். பின்னாடி பேர் சொல்லியே நான் சொல்ல தயார்.
ஓகே.
உங்க டிவியில தான் பேர் சொல்லி சொல்றேன், வேற இங்க யார்ட்டையும் சொல்லலை.
ஆமா, ஆமா.